natrinai padal. குறிஞ்சி குறுமாக்கள் விளையாட்டு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை குறை நேர்ந்த தோழி தலைமகளை முகம் புக்கது. பின்னின்ற தலைமகன் தோழி கேட்பத் தலைமகளை ஓம்படுத்தூஉம் ஆம். தான் ஆற்றானாய்ச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். சிறுமணி தொடர்ந்து பெருங்கச்சு நிறி. குறுமுகிழ் எருக்கங் கண்ணி சூடு. உண்ணா நல் மாப்பண்ணி எம்முடன். மருங்குடன் திரிதரும் சிறு குறுமாக்கள். பெரிதும் சான்றோர் மன்ற விசிபிணி. முழவு கண் புலா விழவுடை ஆங்கண். ஊரேம் என்னும் இப்பேர் ஏமுறு நர். தாமே ஒப்புரவு அறியின் தேமொழிக். கயல் ஏர் உண்கண் கூறுமற்கு. அயலோர் அகல் என்று எம்மொடு பழலே. பனைமடலால் உண்ணாத ஒரு நல்ல குதிரையைச் செய்து அதற்குச் சிறிய மணிகளைக் கட்டிப் பெரிய கச்சையைப் பூட்டிக் குறிய எருக்கம்பூ மாலையைச் சூடி ஒரு தோன்றல் அதில் ஏறியிருப்ப; அக் குதிரையை ஈர்த்துக் கொண்டு யாம் வருகிற தெருவில் எம் பின்னே வந்து திரிகின்ற சிறிய குறிய பிள்ளைகளாகிய நன்றாய் இறுகக் கட்டிய குட முழாவின் கண் ஓயாது முழங்குகின்ற திருவிழாவையுடைய அந்த ஊரினை மென்று கூறும் இப்பெரிய மயக்கமுடையவர்கள் தாம் உலகநடை அறிந்திருப்பாரேயாயின் எம்மைச் சுட்டித் தேன் போலும் மொழியையும் கயல் போன்ற மையுண்ட கண்ணையுமுடைய நம் இளமடந்தைக்கு இத்தோழிமார் அயலான் தன்மையுடையர் என்று எம்முடன் சொல்லாடல் எவ்வளவு வியப்புடையது. இங்ஙனம் கூறுதலால் இவர் பெரிதும் சால்புடையர் போலும். சிறு குழந்தைகள் பனைமடல் குதிரை செய்து மணிகள் கட்டி எருக்கம்பூ மாலை சூட்டி விளையாடுகிறார்கள். அவர்கள் தெருவில் குதிரையை இழுத்து வரும்போது மற்ற சிறுவர்களும் பின் தொடர்கிறார்கள். விழாக்களோடு மகிழ்ச்சியாக இருக்கும் ஊர் மக்கள் இவள் தேன்மொழி பேசும் கயல்விழிப் பெண்ணுக்கு அயலானவள் என்று தோழியைப் பற்றி பேசுகிறார்கள். இதைக் கேட்பது வியப்பாக இருக்கிறது. இப்படி பேசுவதால் அவர்கள் சான்றோர்களாக இருக்கக்கூடும்.